நீட் முறைகேடு தொடர்பாக கேரள சட்டப்பேரவையில் தற்போது தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. நீட் முறைகேடு குறித்து உரிய விசாரணை நடத்த ஒன்றிய அரசை வலியுறுத்தி இந்த தீர்மானம் என்பது கேரள சட்டப்பேரவையில் தற்போது நிறைவேற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. நீட் முறைகேடு விவகாரம் தொடர்பாக ஒன்றிய அரசுக்கு எதிராக கேரள அரசு தீர்மானம் நிறைவேற்றியுள்ளது. நீட் முறைகேடு குறித்து உரிய விசாரணை நடத்த ஒன்றிய அரசை வலியுறுத்தி கேரள சட்டப்பேரவையில் இந்த தீர்மானம் என்பது நிறைவேற்றப்பட்டுள்ளது. நீட் நெட் தேர்வு வினாத்தாள் கசிவு குறித்து ஒன்றிய அரசு உரிய விசாரணை நடத்த வேண்டும் என்றும் அந்த தீர்மானத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. நீட் தேர்வு விவகாரம் நாடு முழுவதும் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய சூழலில் தற்போது கேரள சட்டப்பேரவையில் தீர்மானம் ஒன்றை கேரள மாநில அரசு நிறைவேற்றியிருக்கின்றது. இந்த நீட் தேர்வு விவகாரத்தை பொறுத்தவரைக்கும் நீட் நெட் தேர்வு வினாத்தாள் கசிவு குறித்து ஒன்றிய அரசு உரிய விசாரணை நடத்த வேண்டும் என்பதை வலியுறுத்தி இந்த தீர்மானத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நீட் தேர்வு விவகாரம் தொடர்பாக தற்பொழுது கேரள சட்டப்பேரவையில் தீர்மானம் என்பது ஒருமனதாக நிறைவேற்றம் செய்யப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.